டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்கன்னா ராக் பீஸ் மலைத்தேனீக்கள் வந்து எங்கிருந்தோ ஸ்வாமிங் ஆகிருக்கு. ஸ்வாமிங்னா ஏதோ ஒரு கூட்டிலேருந்து களைச்சி விடப்பட்டோ இல்லை இவங்களா பறந்தோ மைக்ரேட் ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. இடம்பெயர்தல், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது, இல்லை ஸ்வாமிங்னு சொல்லுவாங்க, பறந்து போகிறது. அந்த இருக்கிற இடம் வந்து செட் ஆகாமல், சரியான உணவு இல்லாமல், இல்லை பல வகை தொந்தரவுனால வந்து தேனீக்கள் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம் பெயரும். அதுதான் மைக்ரேஷன் இல்லை ஸ்வாமிங்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போது இது என்ன ஆச்சுன்னா எங்கிருந்தோ வந்திருக்குங்க. இது நம்ம பனைமரம், நம்மளுடைய லேண்டு தான். இங்கே வந்து இவங்க இந்த பனைமரத்து இலைகளில் இங்கே பாருங்கள் தெரியுது, கும்பல் கும்பலாக அப்படியே இந்த இலை பக்கமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குங்க. அப்படியே ஒரு பெரிய கும்பல் வந்து பறந்துட்டுருக்கு, தெரியுதுங்களா? சவுண்டு வந்து கேப்சர் பண்ணலான்னு பார்த்தா இங்கே பக்கத்தில் ஒருத்தர் டிராக்டர் ஓட்டிகிட்டு இருக்காரு, அதனுடைய சவுண்டு தான் அதிகமாக கேட்குது. இங்கே எனக்கு என் காதுக்கு ஓரளவுக்கு கேட்குது, நேச்சுரலாக கேட்குறதுனால. பாருங்கள், ஈக்கள் இப்படியும் அப்படியுமா அலை மோதிக்கிட்டு இருக்கிறது. ஐயோ, கிட்டலாம் வேறு வருதுங்க. இப்போ இங்கே இருக்கிற பனைமரம் முழுக்கும் அந்த ஈக்கள் தான் நிரம்பியிருக்கு. நான் வந்து போயிடுறேன்.